அது அல்ல, போட்டி நான் இருக்கணுமா என்னன்னு தலைவர் தான் முடிவு பண்ணுவா, திமுக தான் முடிவு பண்ணுவா.
எந்த அளவுக்கு டஃபா இருக்கும் சார்? இல்லை விருப்பத்தில்
விருப்பங்கள் காட்டுவோம், அது எங்களுக்கு உரிமை.
tiruppur-இன் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திருமுருகன்பூண்டி நகராட்சி மற்றும் அவிநாசி பேரூராட்சி பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் திருமுருகன்பூண்டி பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இதில் திமுகவின் துணை பொதுச் செயலாளரும் நீலகிரி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆ.ராசா கலந்து கொண்டு மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து அனைத்து அரசு துறை அலுவலர்களுடன் கலந்துரையாடினார்.
நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இந்த அவிநாசி சட்டமன்ற தொகுதியில் உள்ள அவிநாசி பகுதிகளில் அரசின் சார்பில் நடைபெற இருக்கின்ற திட்டங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட அளவிலான அனைத்து சார் ஆட்சியர், நகராட்சி ஆணையர் உள்ளிட்ட அனைத்து அலுவலர்களையும் அழைத்து ஆய்வுக் கூட்டம் நடத்தியதன் விளைவாக பல்வேறு நலத்திட்டங்கள் இன்றைய தினம் புதிதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த தொகுதிக்கு, இந்த அவிநாசியை பொறுத்தவரை 40 கோடி ரூபாயில் டைட்டல் வார்டு, 5 கோடி ரூபாயில் அரசு மருத்துவமனை மகப்பேறு பிரிவு, 6 கோடி மதிப்பீட்டில் வணிக வளாகம், 45 லட்சம் மதிப்பீட்டில் பயணியர் நிழற்குடை, அதே போல ஆதிதிராவிடருக்கு சமுதாய நலக்கூடம் கட்டுவதற்கு 1.25 கோடியில் 2 திட்டங்கள் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறார்கள். அவற்றையும் இன்றைக்கு ஆய்வு செய்தோம். பணிகள் நடைபெற்று முடிகின்ற தருவாயில் இருக்கிறது. மிக குறிப்பாக அவிநாசியில் மிகப்பெரிய குடிநீர் தட்டுப்பாடு நிலவக்கூடும் என்கின்ற அச்சம் இருந்தது.
அவிநாசி, அன்னூர், பூண்டி,
அவிநாசி பக்கத்தில் இருக்க திருமுருகன்பூண்டி, அன்னூர் இந்த பகுதிகளில் அக்யூட் வாட்டர் டிமாண்ட் இருக்குன்னு சொல்றதுனாலதான் அந்த கூட்டத்தை போட்டோம்.
அன்னூர்.
அதற்கு பிளாட் போர்டு இருந்து எல்லா அதிகாரிகளும் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றவர்களோடு பேசியதில் tiruppur 4வது குடிநீர் திட்டம் விரைவில் முடிய இருக்கிறது. அப்படி முடிகிற போது அந்த திட்டத்திலிருந்து இது கூடுதலாக தண்ணி
அந்த ரெண்டாவது ஸ்கீம் தண்ணி கொண்டு
இப்ப ரெண்டாவது ஸ்கீம் போயிட்டு இருக்கு, தண்ணி அங்க போயிட்டு இருக்கு. இந்த 4 கம்ப்ளீட் ஆச்சுன்னா ரெண்டாவது ஸ்கீம்ல இருந்து பக்கத்துல இருந்து அவிநாசிக்கு தண்ணீர் கொடுப்பதற்கான போதுமான பயன்பாட்டுக்கு வந்து எல்லாம் பண்ணிருக்கு.
முழுமையான பயன்பாட்டு.
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முடிய போய் முடிந்து மிக விரைவாக அது தொடக்க நிலையில இருக்கிறது. அது முடிஞ்ச உடனே சைட் பை சைட் பக்கத்திலேயே ரெண்டாவது ஸ்கீமுக்கும் இதுவரை விடுபட்டு போன இடங்களெல்லாம் சேர்க்கறதுக்காக ஒரு பெரிய டிமாண்ட் இருக்கு. அதெல்லாம் தொகுத்து ஒரு டிபிஐஆர் போட்டு ரெண்டாவது ஸ்கீமுக்கு அனுப்புறோம். முதல் ஸ்கீம் ஆரம்பிச்ச உடனே, தொடங்கப்பட்ட உடனே ரெண்டாவது ஸ்கீம் வந்து பரிசீலனை எடுத்துக்குவாங்க.
சார், அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஏன் இவ்வளோ டிலே ஆகுது சார்?
அது அவசர அவசரமா அந்த அரசாங்கம் போட்டாங்க, நாங்க சம்மைப்படுத்துவது போதும் ஆயிடுச்சு. இப்ப விரைவில் முடிக்க போறோம்.
மீண்டும் நீங்க நீலகிரி தொகுதியில் போட்டியிடணும்னு சொல்றாங்க, எந்த அளவுக்கு டஃபா இருக்கும் சார்?
அது போட்டு அல்ல, போட்டி நான் இருக்கணுமா என்னன்னு தலைவர் தான் முடிவு பண்ணுவா, திமுக தான் முடிவு பண்ணுவா.
இல்லை விருப்பத்தில்.
விருப்பங்கள் காட்டுவோம், அது எங்களுக்கு உரிமை, கொடுக்க வேண்டியது அவர். நாங்க சாப்பிடலாம்.
namtirupur-இன் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.